வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேசத் தொடங்குகிறேன். இப்பெல்லாம் நம்ம கையில செல்போன் இருக்கு. செல்போன் இல்லாத அந்த காலத்துல Muktha Srinivasan அவர்கள் ஃபிலிம் சேம்பருக்கு ஒரு ஃபோன் பண்றாரு. ஃபிலிம் சேம்பர்ல தான் படங்களுடைய தலைப்புகளை எல்லாம் பதிவு செய்யணும். அந்த இடத்துக்கு தன்னுடைய மகன் Muktha Ravi அவர்களை அனுப்பிச்சிருக்காரு. இப்ப Muktha ரவியை அனுப்பிச்சார் இல்லையா, ஆனா ஒரு தகவல், அதனால ஃபோன் பண்ணி ஃபிலிம் சேம்பருக்கு பேசுறாரு. ஹலோ, ஃபிலிம் சேம்பரா? ஆமாங்க, நான் Muktha Srinivasan பேசுறேன். என் பையன் ரவி அங்கே வந்திருக்கானா? சார் இன்னும் வரல சார். வந்தாக்க உடனே உடனே எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டார். ஃபிலிம் சேம்பரில் போய் ஒரு படத்துக்கு தலைப்பை பதிவு செய்யறதுக்கு Muktha Ravi அவர்கள் போயிருக்கும் போது Muktha Srinivasan பர பரபரப்பா பதட்டத்தோட ஏன் அப்படின்னு சொன்னார். இந்த இடத்துல ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட இப்படி ஆரம்பிச்சாதான் சரியா இருக்கும். ஒரு படம், அந்த படம் வந்து எழுத்தாளர் சிவசங்கரியினுடைய விஷயத்தை எடுத்துக்கிட்டு படமா பண்றாங்க. ஒரு வாடகை தாய் சம்பந்தப்பட்ட கதை அது. அந்த கதை எல்லாத்தையுமே திரைக்கதை வடிவத்துக்கெல்லாம் மாத்திட்ட பிற்பாடு நடிகர் விசு, இயக்குனர் விசு. அப்போ நடிகர் விசுவாவும் குடும்பம் ஒரு கதம்பத்துல அவர் வரல, இயக்குனர் விசுவாகவும் அவர் வரல. கொஞ்சம் கொஞ்சமா வெளியில வந்துட்டு இருக்கிற விசு. மழலை பட்டாளம் படத்துக்கு அந்த Lakshmi மேடம் தான் டைரக்ட் பண்ணாங்க, அதுல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. விசுவுடைய கதை வசனத்துல வந்த சதுரங்கம் டைரக்டர் பசி துரை அவர்களுடைய அந்த படத்துலையும் அவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த காலகட்டத்தில் வந்து இவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஃபெமிலியர் ஆயிட்டு இருக்காரு. நிறைய நாடகங்கள் போட்டுட்டு இருக்காரு விசு சார். அப்ப விசு, இந்த கதை ரொம்ப நல்லா இருக்கு, இதை படமா பண்ணலான் இருக்கேன், Sivashankari, எழுத்தாளர் சிவசங்கரியோட கதை, நீங்க வந்து இதுல ஏதாவது கொஞ்சம் டெவலப் பண்ணணும், ஏதாவது கொஞ்சம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தோன்னே எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க அப்படின்னு விசு சார் சொல்றாரு. விசு சார் அந்த ரெண்டு நாள் டயத்தில் வந்து, சார் அந்த அந்த பெண்ணுடைய வாடகை தாய் சம்மந்தப்பட்ட இந்த கதை எல்லாமே ஓகே தான், அந்த மாமனார் கேரக்டரை இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணால் நல்லாயிருக்கும். மாமனார் வந்து ஒரு குழந்தைக்காக புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுறாரு, கட் பண்ணுறோம், ஆஸ்பத்திரியை காமிக்கிறோம், புத்திரகாமேஷ்டி யாகம் பண்ணுறாரு, கட் பண்ணுறோம், ஆஸ்பத்திரி சீனை காமிக்கிறோம்னு இப்படி சில விஷயங்கள் எல்லாத்தையும் நுணுக்கி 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 விசு சார் சொல்ல, யோ விசு பிரமாதையா கலக்கிட்ட போ, இப்படியே பண்ணிடுவோம் ஐயா அப்படின்னு Muktha Srinivasan அவர்களும் சொல்லிட்டாரு. இதை அடுத்து இந்த படத்துல இன்னொரு விஷயம், இப்பதான் அவர் ஃபோன் பண்றாரு ஃபிலிம் சேம்பருக்கு.
ஃபோன் பண்ணி என் பையன் ரவி வந்துட்டானா அப்படின்னு கேட்டார் இல்லையா. சார் இன்னும் உங்க பையன் வரலையே சார், வந்த உடனேயே எனக்கு பேச சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா. அது செல்போன் இல்லாத காலகட்டம். அப்ப Muktha Ravi சார் அங்கே வந்துட்டார் ஃபிலிம் சேம்பருக்கு. சேம்பருக்கு வந்த உடனே சார் உங்க அப்பா ஃபோன் பண்ணார் சார், உடனே நீங்க வந்த உடனே பேச சொன்னார் சார் அப்படின்னு உடனே ஃபோன் பண்ணி, அப்பா என்னப்பா ஃபோன் பண்ண சொல்லிக்கலாமே, டேய் அந்த தலைப்பை பதிவு பண்ணிடாதடா, நீ வந்துரு. ஏன்பா? இல்லை கவிஞர் Kannadasan ஐயா இந்த தலைப்பு அற அறம் சார்ந்த தலைப்பா இல்லை, இந்த தலைப்புல அறம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு, அதனால அது வேணான்னு சொல்லிட்டாரா, அதனால அந்த தலைப்பை வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த தலைப்பு என்ன அப்படின்னு சொன்னாக்கா, Sivashankari யினுடைய நாவல் என்ன தலைப்போ அதே தலைப்பு தான், ஒரு சிங்கம் முயலாகிறது அப்படின்னு. ஒரு சிங்கம் முயலாகிறது அப்படின்னு இருந்தா அது அறச்சொல் கிடையாது, அதனால வேண்டாம், அது அது வேண்டாம் அப்படி இப்படின்லாம் சொல்லி சொல்லிட்டார் Kannadasan. நீ கிளம்பி வந்துரு அப்படின்னு சொல்லிட்டார். உடனடியாக திரும்பவும் விசுவுக்கு Muktha Srinivasan சார் ஃபோன் பண்றாரு. விசு, இந்த படத்துக்கு நம்ம ஒரு சிங்கம் முயலாகிறதுன்னு தலைப்பு வச்சிருந்தோம், Kannadasan வந்து அறச்சொல் இல்லை வேண்டாம் இது வே அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஒரு சிங்கம் முயலா போணுச்சுனாக்கா அது மைனஸ்ல அது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு, வேணாம் இதுக்கு ஒரு நல்ல தலைப்பா டக்குன்னு விசு சார் சொல்லியிருக்காரு, இந்த இந்த கதைக்கு ஒரு நல்ல தலைப்பு இருக்கு, அந்த தலைப்பு ஆனாக்க Mouli வந்து ஒரு நாடகம் பண்ணியிருக்கான், அந்த மௌலியோடைய நாடகத்தினுடைய தலைப்பு தான் ரொம்ப பிரமாதமா இதுக்கு ஆப்டா இருக்கும், அதனால மௌலிகிட்ட கேட்டு பாருங்க, நானும் வேணா கேட்குறேன் அப்படின்னு விசு சொல்லியிருக்க. அந்த தலைப்பை Mouli சாருடைய நாடகத்தினுடைய தலைப்பை விசு Muktha Srinivasan சார்ட்ட சொல்ல, Muktha Srinivasan உடனடியாக மௌலிக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அண்ணா வணக்கண்ணா, நமஸ்காரம், எப்படி இருக்கீங்க அப்படின்னு Mouli கேட்க, Muktha Srinivasan சார் நல்லா இருக்கேன்ப்பா, நீ நல்லா இருக்கியா, உன் ட்ராமாலாம் ரொம்ப நல்லா வரவேற்பு போல இருக்கே அப்படி இப்படிலாம் சொல்லிட்டு நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்லி, அதனால உன்னுடைய அந்த நாடகத்தினுடைய தலைப்பு இந்த கதைக்கு இந்த படத்துக்கு சரியான தலைப்பா இருக்கும் போல இருக்கு, அதனால நீ அந்த தலைப்பை கொஞ்சம் கொடுத்து உதவி பண்ணினீன்னா நல்லா இருக்கும். விசு கரெக்டா சொல்லியிருக்கான், அந்த கதை தானே நான் படிச்சிருக்கேன், அந்த நாவல் ரொம்ப பிரமாதமான தலைப்பு, ஆனா நீங்க என்னென்ன இது தாராளமா நீங்க இந்த தலைப்பை நீங்க பயன்படுத்திக்கங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு Mouli சாரும் பெருந்தன்மையா சொல்லிட்டார். ஒரு படத்துக்கு பாட்டு எழுதுறோம், அதனால ஜோப்பில் வாங்கி போட்டுட்டு நம்ம பாட்டுக்கு போலாம்னு Kannadasan நினைக்கல, தலைப்புல ஏதாவது ஒரு மாற்றம் பண்ணுங்க படத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. கதையில மாற்றங்கள் பண்ணு அப்படின்னு சொன்ன உடனே திரைக்கதையில சின்ன சின்னதான மாறுதல்களை விசு சார் பண்ணி கொடுக்குறாரு. யோ தலைப்பு என்னையா Kannadasan இப்படி வேணாம்னு சொல்லிட்டாரியா அப்படின்னு விசு சார் தன்னுடைய அனுபவங்கள்லாம் தூக்கி கடாசிட்டு அந்த நாள் படத்துக்கெல்லாம் உதவி டைரக்டராக இருந்தவர் Muktha Srinivasan, பெரிய ஜாம்பவான் டைரக்டர். அதை பற்றிலாம் நினைக்காம விசு விட்ட விசு என்ன அது Kannadasan இப்படி சொல்லிட்டாரு அப்படின்றத ஈகோவே இல்லாமல் கேட்குறாரு. விசுவும் நான் ஒரு புதுசாக ஒரு தலைப்பு தரேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ட்டுலாம் இல்லாமல் ஈகோவே இல்லாமல் Mouli ஒரு ட்ராமா போட்டிருக்கான், பிரமாதமான ட்ராமா, அந்த தலைப்பு ரொம்ப அட்டகாசமான தலைப்பு அப்படின்னு விசு சாரும் ஈகோ இல்லாமல் சொல்றாரு. உடனே Muktha Srinivasan மௌலிக்கு ஃபோன் பண்றாரு. மௌலிகிட்ட இந்த விஷயத்தெல்லாம் சொன்ன உடனே விசு கரெக்டாக தான் சொல்லியிருக்கான், என்னென்ன கேள்வி இதை தாராளமாக அந்த தலைப்பு எடுத்துக்கங்கன்னு எந்த ஈகோவோ அலட்டோலோ இல்லாமல் Mouli sir, Muktha Srinivasan sir, Sivashankari madam, Kaviyarasu Kannadasan, இங்கே Visu sir, Mouli sir, Muktha Ravi சார்னு எந்த ஈகோவுமே இல்லாமல் ரொம்ப அழகாக ஒரு சினிமா எப்படியெல்லாம் இயங்கி இருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சரி, அந்த Oru Singam Muyalagiradhu அப்படிங்கிற சிவசங்கரியினுடைய நாவல் Muktha Films தயாரிக்க Muktha Srinivasan சார் டைரக்ட் பண்ணாரு. அந்த படம் Sivakumar, Lakshmi, Sripriya முதலானவர்கள் நடிப்பில் வந்து நூறு நாள் தாண்டி ஓடிய வெற்றி படமாக அமைஞ்சுது. அந்த படம் தான் Avan Aval Adhu. Mouli சாருடைய டிராமா டைட்டில் தான் Avan Aval Adhu. இந்த டைட்டிலுக்குள்ளார, இந்த படத்துக்கு இந்த டைட்டில் வந்ததுக்குள்ளார இவ்வளவு விஷயங்கள் எவ்வளவு அழகழகா கோர்த்து நடந்திருக்கு பாருங்களேன். Avan Aval Adhu படம் ரொம்ப பிரமாதமான படம், யூடியூப்ல கிடைக்கும், பார்த்து மகிழுங்கள். முக்தா சீனிவாசனுக்கும் நமஸ்காரங்கள், கவியரசு Kannadasan உக்கு நம்மளுடைய வணக்கங்கள். விசு சார், நீங்க இன்னும் மனசுல இருந்துகிட்டே இருப்பீங்க சார். நமஸ்காரம்.